Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். கிராவிட்டி அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனி பண்ண ஒரு விஷயத்த இப்போ வரைக்கும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருமே வேலை செய்யறோம் அப்படின்னா நமக்கு சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த சம்பளம் எப்படி வரும்? அவங்க அவங்களுடைய கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. ஆனா இப்போ அந்த கேட்டகரிக்கும் தாண்டி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா கண்டிப்பா அவங்களுடைய வேலையை அதிகமாக செய்யணும்னு நினைப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு கம்பெனி, அதாவது இந்த கிராவிட்டி அப்படின்ற கம்பெனி, அந்த சிஇஓ அவருடைய சம்பளத்தை குறைச்சிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸோடைய சம்பளத்தெல்லாம் ஏத்துனாங்க. அதுவும் ரொம்ப அதிகமாக. இப்படி ஏத்துனாங்கன்ற விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே எல்லாரும் யோசிச்சது என்னன்னா, ரொம்ப சீக்கிரமாகவே இவங்க கம்பெனியை இழுத்து மூடிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சாங்க. ஆனால் உண்மையில அது நடக்கலை. அதுக்கு எதிர்மாறா இந்த கம்பெனியுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட மூணே வருஷத்துல இந்த கம்பெனி மூணு மடங்கு அதிகமாகவே டேர்ன் ஓவர் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஷார்ட் ஸ்பேனில் மூணு மடங்கு அதிகமாக அந்த கம்பெனி லாபத்தை பார்த்துருக்கு. இதை தெரிஞ்ச உடனே எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க. ஆனால் எப்பயாச்சும் ஒரு கம்பெனி ஏதாவது பண்ணி முன் வந்துட்டாங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல. இந்த கம்பெனி பண்ண ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சும் அது யாரும் ஃபாலோ பண்ணல. அது ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இப்போதான் நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முதல்ல நிலால கால் எடுத்து வச்சாரு அப்படின்றது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்பா அவர் வச்ச காலு இப்போ வரைக்கும் அழியாம அந்த தடம் அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்ம பூமியில காத்தடிக்குது, மழை பெய்யுது, இதனால மண்ணில் ஏதாவது ஒரு அச்சுப்பட்டுச்சுன்னா உடனே அந்த காற்றுல பறந்து போயிடும், இல்லைன்னா மழையில நனைஞ்சு போயிடும், அது கலைஞ்சிரும். ஆனால் அப்படி ஒரு ஆப்ஷன் தான் மூணில் நடக்காது. அதனால மூணில் நீல் ஆம்ஸ்ட்ராங் வச்ச தடம் அப்படியே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் ஷாக்காக இருந்தாலும், ஆனால் சயின்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவலெல்லாம் இருக்காது. ஏன்னா அங்கே தான் காற்று மழை எதுவும் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியுமே. ஆர்பிசி ரெட் பிளட் செல்ஸ் எல்லாருக்கும் தெரியும், நம்ம பாடியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம பாடியோடைய மொத்த ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ரீசன்றதும் உங்களுக்கு தெரியும். இது நம்ம ரெஸ்ட்ல இருக்கும்போது வெறும் அறுபதே செகண்ட்ல மொத்த பாடிக்கும் போயிட்டு வந்துருமா நம்ம ரெஸ்ட்ல இருந்தோம்னா. அதுவே நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓட்டத்துல பத்தே பத்து செகண்ட்ல மொத்த பாடிக்கும் அந்த ரெட் பிளட் செல்ஸ் போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆர்பிசி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் பயங்கர வேகமாகவும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒரு சின்ன கீறல் பட்டாலும் அந்த ரத்தம் தெரிச்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கான ரீசன். ஏன்னா அது அவ்வளோ வேகமாக பாடிக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும், வெளியே போகவும் ட்ரை பண்ணும். ஒரு சின்ன கேப்பு கிடைச்சாலும் அது வெளியே வர்றதுக்கு ரீசனும் அதுதான். கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இல்லைனாலும் முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதோடைய வேகத்தை பற்றி சொல்லணும்னா அப்போ தான் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
எப்படியாவது எடுத்து தள்ளி விட்டுறலாம், நீங்கள் எதையாவது தேடுறதுக்குள்ள அது காணாமல் போயிருக்கும். அப்போது அது எந்த அளவுக்கு வேகமாக இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு கரப்பாம்பூச்சியால் அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடா அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? நிஜமாவே கரப்பாம்பூச்சியால் அவ்வளோ வேகமாக ஓட முடியுமா? இன்கேஸ் இதே உத்வேகம் மனிதர்களுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட நல்லா காஸ்ட்லியான கார் லம்போர்கினின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காரோடைய ஸ்பீடு அப்படின்றதுக்குள்ளே தொடும். அந்த அளவுக்கு வேகமாக நம்மளாலையும் ஓட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஸ்கொயர் இல்லைன்னா ஸ்கொயர் கூட ஒரு ட்ரையாங்கிள் அப்படின்ற மாதிரியான ஷேப்பில் தான் விண்டோஸ் எல்லாம் இருக்கும். மொத்த கார் டிசைனே பார்த்தோம்னா ஷார்ப்பாக தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஏன்? ஏன்னா காத்தோடைய வேகத்தை அடிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்றதுனால தான். ஃபுல்லாகவே காற்று நிறைஞ்சு தான் இருக்குது. அதில் போகும்போது காரோடைய ப்ரெஷர் கம்மியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காரோடைய ஹோல் டிசைனையுமே ரொம்ப டீட்டெயிலிங்காக அந்த ப்ரெஷரை தள்ளிட்டு போகிற மாதிரி தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதான் கார் மொத்தமும் ஷார்ப்பாக இருக்குது. ஈவன் அந்த விண்டோஸ் ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு, அந்த எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கிறதுக்கும் அதுதான் ரீசன். ஆனால் இதே மேட்டரை காற்றுல பறக்கக்கூடிய ஃப்ளைட்டில் பண்ணல. ஏன்? நீங்கள் அதோடைய விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் தான் இருக்கும், எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்காது. ஆனால் முன்னாடி எட்ஜஸ் ஷார்ப்பாக தான் இருந்திருக்கு. அப்போது நிறைய பிரேக்கேஜ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா காற்றை பிச்சுக்கிட்டு போகும்போது ஷார்ப்பாக இருக்கிறனால அந்த காற்றோடைய வேகமும் ரொம்ப அதிகமாக அந்த கண்ணாடியில் பட்டு கண்ணாடியெல்லாம் கிராக் விழுக ஆரம்பிச்சிருக்கு. இதை எப்படியாவது ரெடி பண்ணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஓவல் அண்ட் ஷார்ப்பான எட்ஜஸ் இல்லாத ஒரு டிசைனை உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடியும் நிறைய பேட்டர்ன்ஸ் கொடுத்தோம், அது எதுவும் சக்ஸஸ் ஆகாதனால இந்த பேட்டர்ன் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணாங்க. ஈவன் நீங்கள் ரொம்ப நாளாக கவனிச்சிங்கன்னா அந்த ஒரு கிளாஸுக்குள்ளேயுமே சின்னதாக ஒரு ஹோல் போட்டிருப்பாங்க. ஏன்னா காற்று உள்ளே போயிட்டு அது வழியாக வெளியே வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் நிறைய கண்ணாடிகளில் இருக்கும். அது சின்ன ஹோல்ஸ் தானே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஃப்ளைட்டோடைய ப்ரெஷரை கம்மி பண்ணுறதுல அந்த சின்ன ஹோல்ஸும் அந்த ஓவல் ஷேப்பும் மேஜரான ரோலை ப்ளே பண்ணுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.